ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையை நமக்கு வழங்கியதற்கு அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் அருளித்த இந்த வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை, அப்படி என்றால் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல், யாரையும் இணையாளர்களாக அல்லாஹ்விற்கு வைக்காமல் வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த வாழ்க்கையின் இலக்கணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எது பிரச்சனை, எது வறுமை என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் வந்தார்கள். எங்களிடம் வந்து கேட்டார்கள், ஒரு கேள்வியை கேட்டார்கள். என்ன கேள்வியை கேட்டார்கள்? நீங்கள் வறுமைக்கு பயப்படுகிறீர்களா? அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் கேள்வி, அல் ஃபக்ர நீங்கள் வறுமைக்கு நீங்கள் பயப்படுகிறீர்களா, உங்கள் வறுமைக்கு நீங்கள் பயப்படுகிறீர்களா என்று கேட்கிறார்கள். என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையமாக சத்தியமாக உங்கள் மீது இவ்வுலகம் வெள்ளமென பாயும். அதாவது இந்த உலகம் காற்றாற்றை போல உங்களுக்கு வாரி வழங்கப்படும். இந்த உலகம் உங்களுக்கு வாரி வழங்கப்படும் பொழுது அல்லாஹ்வின் அடியார்களே, அதை திசை திருப்பாமல் அந்த உலகத்தின் பால் நீங்கள் ஈர்க்கப்படாமல் இருப்பீர்கள். எதுவரை என்றால் எதுவரை என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சுகபோக வாழ்க்கைக்கு, இந்த வறுமைக்கு நீங்கள் பயந்து இந்த சுகபோக வாழ்க்கைக்கின் பக்கம் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் மட்டுமே நீங்கள் இந்த உலகத்தின் ஃபித்னாவிற்குள் நுழைவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான், இந்த உலக வாழ்க்கையின் ஆசை உங்களை இந்த பூமியின் பால், இந்த பூமியின் சுகபோகத்தின் பால் ஈர்க்கப்படும். அதை தவிர உங்களை எதுவும் உங்களை நேர்வழியிலிருந்து அகற்றாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு சில விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, நீங்கள் வறுமைக்கு பயப்படுகிறீர்களா என்று கேட்டு, உலகம் உங்களுக்கு தூக்கி காண்பிக்கப்படும், நீங்கள் உங்களில் எல்லோரும் நேர்வழியில் இருப்பீர்கள். எப்போது இந்த உலக ஆசையின் பால் நீங்கள் திரும்புகிறீர்களோ, இந்த வறுமைக்கு மாறாக காசு பணம் என்று நீங்கள் வருகிறதோ வருகிறோமோ அந்த எண்ணம் உங்களுக்கு அடையும் பொழுது நீங்கள் இந்த உலகத்தின் பால் ஈர்க்கப்படுவீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தரக்துக்கும் அலா மஹஜத்தில் பைதா, உங்களை வெள்ளையான வெளிச்சத்தில் நான் விட்டுச் செல்கிறேன். அப்படி என்றால் என்ன? இஸ்லாம் வறுமை என்பதற்காக, வறுமையை பயப்படுவதற்காக துனியாவில் மூழ்கிவிடக் கூடாது, உங்களுக்கு நான் வெளிச்சத்தை விட்டு விட்டு சென்றிருக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்னவென்பதை தெளிவாக பார்ப்போம்.
மேலும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே மறுபடியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், அபூதரே, செல்வத்திலேயே, அதாவது மிகப்பெரிய செல்வந்தர் என்பது யார்? செல்வத்தை அவரின் செல்வத்தை அவரின் சொத்தையும் செல்வத்தை வைத்து கணக்கிடப்படுவாரா மிக பெரும் செல்வந்தர் என்பவர்? அதற்கு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுகிறார்கள், ஆம் ரசூலல்லாஹ், இதுதானே உலக வழக்கம், உலக வழக்கம் இதுதானே. மனிதர்கள் யாவும் பெரும் செல்வந்தர்கள் என்று நிர்ணயிக்கப்படுவது அவர்களின் சொத்து மதிப்பின் அடிப்படையில் தானே. அவர்கள் எவ்வளவு செல்வம் வைத்திருக்கிறார்கள் என்பதை கொண்டுதானே ஒருவர் செல்வந்தரா அல்லது ஏழையா என்று கணக்கெடுக்கப்படும் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் அளிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூதரே, அப்படி அல்ல.
மேலும் அல்லாஹ்வின் தூதரை கேட்கிறார்கள் அபூதரிடம், ஏழ்மை என்பது செல்வம் இல்லாமல் இருப்பதுதான் ஏழ்மையா என்றும் கேட்கிறார்கள். ஏழை என்பவனின் அடையாளம் அவனிடம் காசு இல்லை, அவனிடம் பணம் இல்லை, அவனிடம் சொத்து இல்லை, இதுதான் ஏழையா என்றும் கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் கூறிவிட்ட பிறகு அல்லாஹ்வின் தூதரே சொல்கிறார்கள், அவ்வாறல்ல அபூதர், அபூதரே அவ்வாறல்ல. உண்மையான பணக்காரன், உண்மையான செல்வந்தன், செல்வமான நல்ல உள்ளத்தை வைப்பவன் தான் உண்மையான பணக்காரன். தீய உள்ளத்தை வைத்திருப்பவன் தான் உண்மையிலேயே வறுமையான ஒரு மனிதன். செல்வந்தர் என்பது கணக்கிடப்படுவது அவரின் உள்ளம் சீராகுவதை கொண்டே அன்றி தவிர வேறு எதுவும் இல்லை. யாருடைய உள்ளம் சீர் பெற்றிருக்கிறதோ அவர்தான் செல்வந்தர். எந்த ஒரு ஆணின், எந்த ஒரு பெண்ணின் உள்ளம் சீர் பெற்று சரியான ஹிதாயத்தின் பால் செல்கிறதோ அவர்தான் உண்மையான செல்வந்தர். யாருடைய உள்ளம் சீர் பெறாமல் வழிகேட்டின் பால் தூண்டுதலில் அமைகிறதோ அவர்தான் உண்மையான ஏழை என்று அல்லாஹ்வின் தூதர் செல்வந்தருக்கும் ஏழைக்கும் உள்ள இலக்கணத்தை நமக்கு தருகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விதிக்கப்படக்கூடிய அந்த ரிஸ்கை எக்காரணத்திற்கொண்டும் உங்களுக்காக எழுதப்பட்டது உங்களை வந்து அடையும். வறுமையில் இருப்பது என்பது அல்லாஹ்வின் அடியார்களே, இது ஒரு உலகத்தின் ஒரு சோதனையை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை முஸ்லிம்கள் தெளிவாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். வறுமையினால் நான் இழிவில் இருக்கிறேன் என்ற அந்த நினைப்பு முஸ்லிம்களிடம் வந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் உறுதியாக இருந்தார்கள். முஸ்லிம்கள் யாவரும் பணக்காரனுக்கு ஒரு வகையில் சோதனை என்றால், ஏழைக்கு ஒரு வகையில் சோதனை என்றால், பணக்காரனுக்கு ஒரு வகையில் சோதனை. ஏழைக்கு சோதனை என்பது அவனின் பொருள்களை, அவனிடம் பொருள்கள் இல்லாததன் மூலியமாக சோதனைக்கப்படுவான். பணக்காரன் பொருள்களை கொடுக்கப்பட்டதற்கு சோதிக்கப்படுவான். அந்த பொருள்கள் எந்த முறையில் அவன் எடுத்தான், எந்த முறையில் அவன் சம்பாதித்தான், எவ்வாறு அவன் செலவு செய்தான், எதன் வழியில் அவன் செலவு செய்தான், அதற்கு அவன் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினானா இருக்கின்றானா, அதை ஹலாலான முறையில் பயன்படுத்தியிருக்கிறானா, அதை ஹலாலான முறையில் சம்பாதித்திருக்கிறானா என்ற மாபெரும் சோதனைக்கு பணக்காரனும் உட்படுத்தப்படுகிறான். ஏழை அந்த செல்வம் அவனுக்கு இல்லாததினால் அல்லாஹ்வுடைய விதியை பொருந்திக் கொள்கிறானா, அல்லாஹ்வின் விதியை பொருந்திக் கொண்டு நமக்கு எது அல்லாஹ் வழங்கினானோ அதன் பால் திருப்தியாக இருக்கின்றானா?
அந்த எண்ணம் நம்மிடம் வர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இது அனைத்தும் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து அல்லாஹ்வை சான்று இந்த பூமியில் நல்ல முறையில் வாழ்வதற்கான காரணங்களை எடுத்துக்கொள்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் சரியான முறையில் ரிஸ்கை உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அல்லாஹ்வின் மீது நீங்கள் தவக்குலை வைத்தால் பறவைகளுக்கு அல்லாஹ் உணவளிப்பதை போல் உங்களுக்கும் அல்லாஹ் உணவளிக்கிறான். தகுது ஹிமாசா வ தஊது பிதானா. அதாவது அந்த பறவைகள் காலையில் ரிஸ்கை தேடி செல்கிறது, மாலையில் திரும்பி வரும் பொழுது அந்த ரிஸ்கை உள்வாங்கி அது திரும்ப வீடு சேர்ந்து வருகிறது அதனுடைய கூட்டிற்குள். அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த ரிஸ்கிற்கான அந்த தவக்குலை வைக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அதனால் ஒருபோதும் இல்லாதவர்கள் கொடுக்கப்பட்டவற்றிலிருந்து மனப்பூர்வமான அந்த மிகுதியானதை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறான் போதும் என்ற அந்த மனப்பான்மையை ஒரு முஸ்லிம் வளர்த்துக் கொள்ள வேண்டியது கடமையாக இருக்கிறது. பிறரின் கையில் என்ன இருப்பது என்பதை தேடிக் கொள்ளாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மதீனாவிலே இருக்கும் பொழுது இரண்டு சஹாபாக்கள் வருகிறார்கள். அவர்களுடைய வந்த நோக்கமே அல்லாஹ்வின் தூதரிடம் தெரிகிறது, ஜகாத் பணத்தை கேட்டு வருகிறார்கள். எங்களுக்கு ஜகாத் கிடைக்குமா என்று கேட்டு வருகிறார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் வேண்டுமானால், உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் தருகிறேன், ஜகாத்தை தருகிறேன். ஆனால் ஆனால் நீங்கள் வலுவானவர்களாக இருக்கிறீர்கள், உங்களுடைய உடல் திடகாற்றமாக இருக்கிறது. திடகாற்றமாக இருக்கிறவர்களுக்கு அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் உழைத்து சம்பாதிப்பதுதான் உங்களுக்கு ஆக பொருத்தமாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒருபோதும் உழைப்பை தேடி அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து இந்த ரிஸ்கை தேடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனெனில் நமக்கான ரிஸ்க் வானத்தில் எழுதப்பட்டது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதூன். உங்களுக்காக எழுதப்பட்ட அந்த ரிஸ்கும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதும் வானத்தில் இருக்கின்றது. இந்த ஆயத்தை சிந்தித்து பார்த்தோமா? உங்களுக்கான ரிஸ்கும் உங்களுக்கு தரப்பட வேண்டிய அந்த ரிஸ்க், உங்களுக்கு தரப்பட வேண்டிய அந்த வாக்களிக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வானத்தில் இருக்கிறது என்றால் வருவது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து. உங்களுக்கு எது எழுதப்பட்டதோ அது உங்களை வந்து அடையும். உங்களுக்கு எது தடுக்கப்பட்டதோ இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைவர்களும் அது உங்களுக்கு கொடுக்க நினைத்தாலும் அதனை உங்களால் அடைய முடியாது. ருஃபிஅத்தில் அக்லாம் வஜஃபத்திஸ் சுஹுஃப், எழுதப்பட்ட பேனாக்கள் காய்ந்து விட்டது, வார்த்தைகள் காய்ந்து விட்டது லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தெளிவு நம்மிடம் இருந்தது என்றால் நம் கைகளில் இருப்பதை போதுமானதாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய மனப்பான்மையை முஸ்லிம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். பிறர் கையில் இருப்பதற்கு ஆசைப்படாமல் தனக்கு அல்லாஹ் இதை இந்த உலகத்திலே எதை நாடிருக்கிறான் அதை போதும், அல்ஹம்துலில்லாஹ் வ அஷ்குருல்லாஹ், அல்லாஹ்விற்கு நான் நன்றி செலுத்துகிறேன், அல்லாஹ்விற்காக நான் நன்றி செலுத்துகிறேன் மற்றவர்களை விட. இதனால் தான் அடிக்கடி சொல்வோம், நமக்கு கீழுள்ளவர்களை பார்க்க வேண்டும் என்று. நமக்கு கீழுள்ளவர்களை பாருங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். கஸ்ஸாவிலே நம் மக்கள், நம் முஸ்லிம்கள் எந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பதை பாருங்கள். அவர்களின் நிலைமையை விட நம் நிலைமை மோசமாக இருக்கின்றது. மனிதன் கவலைப்படுகிறான், கவலைப்படுகிறான், கவலைப்படுகிறான். எதில் கவலைப்படுகிறான்? தனக்கு இல்லை என்பதில் கவலை இல்லை, தன்னை விட அவருக்கு அதிகமாக இருக்கிறது என்று கவலைப்படுகிறான். லா இலாஹ இல்லல்லாஹ். கவலை எதில் இருக்க வேண்டும்? தனக்கு இல்லை என்பதில் கவலை இல்லை, தன்னை விட அவருக்கு அதிகமாக இருக்கின்றது என்பதில் கவலைப்படுகிறான். இந்த கவலை என்பதற்கு தீர்ப்பே கிடைக்காது. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த கவலைக்கு பதிலே கிடைக்காது. இந்த கவலை தொடர்ந்து மனிதனை ஆட்படுத்திக் கொண்டே இருக்கும். அவனை துனியாவிலும் சரி தீனிலும் சரி முற்றிலுமாக அவனை வழி தவற வைத்துவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. ரிஸ்கை தேடுவோம், ஆனால் வறுமைக்கு பயப்பட மாட்டோம். ரிஸ்கை தேடுவோம், அல்லாஹ் நமக்கு எழுதிவிட்ட இந்த பூமியிலே எடுப்பதற்கான காரணிகளை எடுப்போம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வோம். அல்லாஹ் எனக்கு எழுதியதை எனக்கு தருவான். இந்த பூமியே அவனை வணங்கி அவனுக்கு கட்டுப்பட்டு வணங்குவதற்கான வாழ்க்கை மட்டுமே என்று உறுதி கொள்வோம். ஆனால் ஒருபோதும் வறுமைக்கு பயப்படக்கூடிய கூட்டம் நாம் அல்ல. மற்றவர்களை விட அல்லாஹ் நமக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் அவர்களுக்காக நாம் சந்தோஷப்படுவோமே தவிர ஒருபோதும் பொறாமை கொள்ள மாட்டோம். அவருக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கான கேள்வி, அதற்கான சோதனை அவருக்கு. எனக்கு குறைவாக இருக்கிறது என்றால் எனக்கான கேள்வி, எனக்கான அதற்குரிய சோதனை எனக்கு என்பதை இந்த நடுநிலையான நிலையை இஸ்லாம் வழிவகுக்கிறது. இதிலிருந்து எல்லா வகையான பாடத்தையும் படிப்பினையும் ஒரு மனிதன் பெற முடியும். தனக்கு எழுதப்பட்டது வானத்தில் இருக்கிறது என்றால், தனக்கு வாக்களிக்கப்பட்டது வானத்திலிருந்து வருகிறது என்றால், ஒரு முஸ்லிம் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும், இந்த பூமியில் எனக்குள்ளது வந்து சேரும். அந்த வந்து சேருவதற்கான நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதற்கு. அல்லாஹ்வை வணங்குவதற்கு எதற்காக எழுதப்பட வேண்டும், எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று நினைக்கிறோம். நோக்கத்தை மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை வணங்குவதற்காக அந்த நோக்கத்தை அடைவதற்கும் செயல்படுத்துவதற்கான காரணிகள் தான் உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை. இதை மூன்றும் தனக்கு தேவையானதை வைத்துக் கொள்ள வேண்டும். இதே போலத்தான் ஏழைகளாக அல்லது பணத்திலே கம்மியாக வாழக்கூடியவர்களும் அதிகமாக இஸ்ராஃப் செய்வதிலிருந்து மார்க்கம் தடுக்கிறது.
அதாவது தேவைக்கேற்ற பதம், நம் கையில் என்ன இருக்கிறதோ அதை நோக்கி நகருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, நம்மை சுற்றி சுப்ஹானல்லாஹ் நம் நம்முடைய சக்திக்கு மாறி இன்று வட்டியின் பால் மக்களை அழைக்கிறார்கள். ஒரு பொருள் வேண்டுமென்றால் அந்த பொருளை உழைத்து உங்களால் அதை வாங்க முடியும் என்றால் அதை வாங்குங்கள், தவறில்லை. ஆனால் அந்த பொருளை ஹராமான முறையில் உடனடியாக அதை நீங்கள் உட்கொள்ள வேண்டுமா? நாங்கள் உங்களுக்கு அதற்கு கடன் தருகிறோம், நீங்கள் எங்களுக்கு மாதம் மாதம் வட்டியை எங்கு திரும்பினாலும் இஎம்ஐ, இஎம்ஐ இல்லாத ஒரு பொருள் இல்லை. சுப்ஹானல்லாஹ், சாப்பாட்டில் கூட இஎம்ஐ கொண்டு வந்து விட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். இது எதை காட்டுகிறது? தனக்கு எழுதப்பட்டதை தாண்டி மனிதன் ஆசைப்படுவதற்கு தூண்டுகிறது. தனக்கு என்ன அடிப்படையில் அதை எடுக்க வேண்டுமோ சரியான ஹலாலான வழிமுறைகளை எடுப்பதிலிருந்து ஒரு முஸ்லிமை சோர்வடைய செய்கிறது. பூமியை பார்க்கிறான், எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள், நாமும் ஆசைப்படுவோம். இந்த எண்ணம், இந்த மனப்பான்மை முஸ்லிம்களிலிருந்து நீங்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அது வட்டி, அது ஹராம். நீங்கள் ஹராமான ஒரு பணத்திலே அதை செலவு செய்து வட்டியை கொடுக்கிறீர்கள். வட்டியை மக்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய ஒரு நிலை முஸ்லிமுக்கு இருக்கக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ் நடிகார்களே, இந்த வசனத்தை சற்று செவிமடுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், ரப்புல் ஆலமீன், நிச்சயமாக அல்லாஹ் தனது அடியார்களில் தான் விரும்பியவருக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக்குகிறான், தான் நாடியவருக்கு குறைத்துக் கொள்கிறான். தான் விரும்பியவருக்கு வாழ்வாதாரத்தை அல்லாஹ் விசாலமாக்குகிறான் ரப்புல் ஆலமீன், தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை குறைத்து தருகிறான். சரி, இதை கொண்டு நாம் எடுக்கக்கூடிய படிப்பினை என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதற்கொண்டு நாம் எடுக்கக்கூடிய படிப்பினை மிக முக்கியமான ஒரு படிப்பினை இருக்கிறது. என்னவென்றால், சில பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் எனக்கு அதிகமாக பணம் தருவதினால், அதாவது அவர் எந்த நிலையில் அவர் சம்பாதிப்பார் என்பதை நமக்கு தெரியாது, நான் அதிகமாக செல்வந்தர் இருப்பதினால் அல்லாஹ் எனக்கு நலவை நாடுகிறான், அல்லாஹ் எனக்கு நலவை நாடுகிறான், எனக்கு காசு பணம் இல்லை என்றால் அல்லாஹ் எனக்கு தீமையை நாடுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, இதைத்தான் அடிப்படையில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், செல்வந்தரின் அளவுகோல் உள்ளம் சீராக இருப்பதுதான் செல்வந்தனின் அளவுகோல்.
ஏழையின் அளவுகோல் உள்ளம் சீராகாமல் கெட்ட நிலையில் இருக்கக்கூடிய உள்ளம்தான் ஏழையின் அளவுகோல். ஏன்? பணம் இருப்பவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானா, பணம் இல்லாதவருக்கு அல்லாஹ் தீமையை நாடுகிறான். இதை குர்ஆன் மறுக்கின்றது. எப்படி மறுக்கின்றது பாருங்கள். அல்லாஹ்வுடைய வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், சூரத்துல் ஃபஜ்ரிலே நாம் ஓதக்கூடிய அடிக்கடி ஓதக்கூடிய சூராவிலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வனஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். அவன் சொல்கிறான், மனிதன் அவனுடைய இரட்சகன் சோதித்து அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு அருள் புரியும் பொழுது, அவனுக்கு செல்வங்களை வழங்கும் பொழுது அவன் சொல்கிறான், என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்துகிறான் என்று, என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்துகிறான் என்று. அதுவே வஅம்மா வஅம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். அதுவே என்னுடைய இரட்சகன் எனக்கு தர வேண்டிய ரிஸ்கை எனக்கு தராமல் பிடித்துக் கொள்வதில் அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று மனிதன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அந்த வசனத்தில் அடுத்தது சொல்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், கல்லா, அப்படி இல்லை, அவ்வாறு இல்லை. ஆளாளிற்கு பணக்காரன் என்றால் அல்லாஹ் எனக்கு அருளை பொழிகிறான், ஏழை என்றால் அல்லாஹ் எனக்கு தீமையை நாடுகிறான். இது அல்ல இஸ்லாத்தின் அளவுகோல். நாம் ஏற்கனவே கூறினது போல் பணக்காரனுக்கு அல்லாஹ் தருவதினால் அனைவரும் நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்ற சாட்சி என்பது கிடையாது. நல்லவர் என்பவர், சீரானவர் என்பவர் தௌஹீத், அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுதல், சுன்னாவை பேணுதல். மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல், யாருடைய நாவில் ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் நாவிலிருந்தும் கையிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றவராக இருக்க வேண்டும். இதுதான் இதுதான் அடையாளம் அல்லாஹ் ஒரு கூட்டத்திற்கு, ஒரு மனிதருக்கு நன்மையை நாடி இருக்கிறான் என்று. நாம் வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள் அல்ல அல்லாஹ்வின் அடியார்கள், நாம் வைத்திருக்கக்கூடிய சொத்துகள் அல்ல. அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. வறுமையை கண்டு பயப்படக்கூடிய கூட்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மை தூரமாக்குவானாக. ஏனெனில் இலக்கு நெடியது, மறுமை நம் இலக்கு, சொர்க்கம் நம் இலக்கு. நம்முடைய இலக்கை அடைவதற்கு தான் இந்த காரணிகளை தவிர நம் இலக்கையே நம் இலக்கையே மறக்கடிக்க செய்வதாக இந்த உலகம், இந்த பூமியை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல், இந்த பூமியில் ஒரு மனிதன், அவனுக்கு இது ஒரு வழித்தடம், அவன் வழியில் செல்வதற்காக இந்த வழியை பயன்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த வழி, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியாகத்தான் இந்த பூமி இருக்கின்றது. இதை அன்றி அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய செல்வமோ, நாம் சேர்த்து வைத்த சொத்தோ, நம் பிள்ளைகளோ, நம்முடைய சுகபோகங்களோ இலக்கை அடைவதற்கு தடையாக ஆகிவிடக் கூடாது. அந்த இலக்கு அல் ஜன்னah, மரணிக்கும் பொழுது முஸ்லிம்களாக நாம் மரணிக்க வேண்டும் என்ற அந்த இலக்கு. வமா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன் வலா தமூதுன் இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று சொல்கிறானே அல்லாஹ். இந்த இலக்கை அடையக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வறுமையிலிருந்து வறுமையை அஞ்சாத ஒரு சமூகமாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நமக்கு அல்லாஹ் எதை வழங்கினானோ அதை கொண்டு போதும் என்ற அந்த மனப்பான்மை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. மற்றவர்கள் கையில் இருப்பதை பார்ப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை தூரமாக்குவானாக. மற்றவரிடம் மீது பொறாமை கொள்வதிலிருந்து அல்லாஹ் நம்மை தூரமாக்குவானாக. என்னுடைய நிலையை கவலைப்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மற்றவர்களுக்கு இருப்பது எனக்கு இல்லையே என்று கவலைப்படாத மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர் வழியில் செலுத்துவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.